அரசு தர ஆவணங்கள்ல பேரு ரொம்ப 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 முக்கியமானது, கவனிக்கத்தக்கது. அப்படி இந்த ஆவணங்கள்ல இருக்கிற பேர்ல ஏதாவது ஒரு சின்ன குளறுபடி நடந்தா கூட அதுக்காக நம்ம பல நாள் தெரிய வேண்டியது, அலைய வேண்டியது இருக்கு. குறிப்பா வடமொழி எழுத்துக்கள், இந்த ஸ்ரீ, இக்ஷா, ஷி அப்படின்னு இருக்க அந்த எழுத்துக்கள்லாம் நாம வந்து இப்போ தக்ஷன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. இப்படி தக்ஷன் பேர் வைக்கிறத இக்கும் ஷாவும் தனித்தனியா வந்தாதான் அது சரியா இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனா இந்த ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள்ல இக்கும் ஷாவும் சேர்ந்து வரும். ரக்ஷிதா அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. அதுல ரா இக் ஷீதா அப்படிதானே வரணும். ஆனா இந்த ஆவணங்கள், ஆதார் உள்ளிட்ட ஆவணங்கள்ல ரா இருக்கும், இக்கு ஷா ரெண்டும் கலந்து ஒரே எழுத்தா மாறிடும். அதுக்கப்புறம் தா இருக்கும். இத படிக்கும்போது நிறைய குழப்பங்களும் வருது. இக்கும் ஷாவும் சேர்ந்துதான் வருமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீன்னு ஆரம்பிச்சு பேர் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஸ்ரீதர் இல்ல யுவஸ்ரீ அந்த மாதிரி பேர் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வச்சவங்களது ஆதார் கார்டு நம்ம எடுக்கும்போது சரியா வந்துட்டு இருக்கும். திரும்பவும் ஏதோ ஒரு திருத்தம் பண்ணிட்டு ஆதார் கார்டுல ஆன்லைன்ல பிரிண்ட் எடுக்கும்போது அதுல இஸ் ஸ்ரீ அப்படின்னு வருமே தவிர ஸ்ரீ அப்படிங்கிற அந்த வடமொழி எழுத்து வராது. இப்ப இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கு. இதுக்கு சரியான தீர்வை தேடி நாமளும் பல இடங்களுக்கு அலைஞ்சிருப்போம். இந்த காணொலியில இதற்கான தீர்வு என்ன, இதை நாம எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தங்க கேட்ட கேள்விக்கு பதிலாக தான் அந்த காணொலி. இது பல நாள் பல வாடிக்கையாளர் நம்ம இசேவை மையத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம கிட்டையும் அது சார்ந்து கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்கு தகவல் சொல்லியிருப்போம், அதுக்கான தீர்வு சொல்லியிருக்கோம். ஆனா இதை நம்ம காணொலியா போடணும்னு நமக்கு தோணவே இல்லை. இப்போ இவங்க கேட்ட அந்த கேள்வினாலதான் இதுக்கு ஒரு காணொலியா போடலாம், இது இன்னும் சில பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த முயற்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதோட இந்த காணொலிக்கு லைக் தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இது சார்ந்து இந்த சிக்கல்ல இருக்கிறவங்களுக்கு சரியான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அரசாங்கம் நமக்கு தரக்கூடிய ஆவணங்கள்ல நிறைய ஆவணங்கள் இப்ப சமீப காலத்துல முதன்மையா இருக்கு. உதாரணத்துக்கு பிறப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, கம்யூனிட்டி சர்டிபிகேட் அப்படின்னு நிறைய ஆவணங்கள் வந்து இருக்கு. இதுல ஸ்கூல்ல குழந்தைங்களை சேர்க்கிறாங்க அப்படிங்கிறப்பதான் இந்த ஆவணங்கள் வந்து முக்கியத்துவம் பெறுது. ஒரு குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க போறாங்க அப்படின்றப்போ அவங்க பர்த் சர்டிபிகேட் கேட்கறாங்க, அதோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சாதி சான்றிதழ். இந்த ஆவணங்கள் எல்லாமே பேர் வந்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமா பாக்குறாங்க. அது தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலுமே சரியா இருக்கணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. இந்த இடத்துலதான் பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்டைலா பேர் வைக்கணும், கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க சொல்றதுக்கு பேர் வந்து உற்சாகமா இருக்கிற மாதிரி வைக்கணும்னு சொல்லி வடமொழி எழுத்துக்கள் கலந்து இருக்கிற மாதிரி பேர் வச்சிடுறாங்க. அப்படி வைக்கும்போது அவங்களுக்கு என்னமோ உற்சாகம் கிடைக்குது, பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு வச்சிடறாங்க, அது சரிதான். ஆனா அந்த பேர்னால அந்த பேர்ல இருக்கிற அந்த எழுத்து கூடல், அந்த எழுத்து பிழை இதெல்லாம் நடக்கும்போது தான் ஏன்டா இந்த பேரை வச்சோம், வேற ஏதாவது பேரை வச்சிருக்கலாமோ அப்படின்னு தோண வச்சிருது இந்த அமைப்பு. இதுல எப்படி நாம நம்மளுடைய பேரெல்லாம் தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான பிழைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதலே சொன்ன மாதிரி தெரிஞ்சுப்போம். உதாரணத்துக்கு ஸ்ரீ அப்படின்னு தொடங்குதோ இல்ல முடியுதோ அப்படின்ற இடத்துல இஸ் ஸ்ரீ அப்படின்னு இப்போ இந்த இது வருது இல்லையா, இந்த மாதிரி வந்துருது. அப்புறம் தக்ஷிதா அப்படின்றதுல நம்ம எப்படி போடுவோம்? தா இக் வடமொழி எழுத்துல ஷி, அப்புறம் தா துணைக்கால் போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி தானே வருது. அப்படி இல்லாம ரக்ஷிதா அப்படின்னு போடும்போது கூட இதே தான், ரா இக் ஷி தா அப்படி போடுவோம் இல்லையா. இது எல்லாமே இப்ப பண்ணும்போது என்ன ஆயிடுது, நம்ம இந்த ஆதாரோ அல்லது வருவாய்த்துறை சார்ந்த அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட், இன்கம் அந்த மாதிரி சர்டிபிகேட் அப்ளை பண்ணும்போதோ இந்த மாதிரி இப்ப நம்ம போட்டிருக்க மாதிரி பேர் வருதான்னு கேட்டா இந்த ஸ்ரீ என்னமோ வந்துருது, மற்ற எழுத்துக்கள் எல்லாம் குளறுபடி இருக்கு. உதாரணத்துக்கு ஆதார் எடுத்துப்போம். ஆதார் அட்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆதார் கார்டு எடுக்கும் போது ஒரு பேர் கொடுத்துருப்போம். ஓ ஸ்ரீதர் அப்படின்னு கொடுத்துருக்கலாம், இல்ல யுவஸ்ரீ, இல்ல காவியாஸ்ரீ அப்படின்னு பேர் கொடுத்துருக்கலாம். ஆதார் கார்டுல ஏதோ ஒரு பிழை திருத்தம் இருக்கு, டேட் ஆஃப் பர்த்ல ஒரு தப்பு இருக்கலாம், இல்ல அட்ரஸ்ல தப்பு இருக்கலாம், இல்லையா சமீபத்துல வந்து நம்ம பயோமெட்ரிக் அப்டேட்னு சொல்லப்படுற கண்ரேகை, கைரேகை, முக புகைப்படம் இதெல்லாமே மாத்திருக்கலாம். மாத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து நமக்கு வீட்டுக்கு இந்த ஆதார் கார்டு வராம போயிருக்கோம், அதனால நம்ம ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்து பார்த்துருப்போம். அப்பதான் நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும். அதுல ஸ்ரீக்கு அந்த ஸ்ரீன் வடமொழி இந்த மாதிரி வராம இஸ் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்துருது. இப்ப இங்க என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த பேரே வந்து தமிழ்ல முழுமையா மாறி போயிடுது. இது திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கூல்லயும் சொல்லிடுவாங்க. ஆனா நம்ம திருத்தம் செய்யறதுக்கு அலைவோம், திரிவோம், திரும்ப திரும்ப மாத்த முடியாது. ஏன்னா தமிழ்ல மட்டும் தனியா வந்து ஆதார் அட்டையில மாத்த முடியாது. இங்கிலீஷ்ல ஏதாவது, ஆங்கிலத்துல ஏதாவது ஒரு எழுத்துப்பிழை இருக்கு அப்படின்னா அதை சரி செய்யும் போது தமிழ்லையும் அதை சேர்த்து சரி செஞ்சு விடும். இதுதான் நடைமுறையில இருக்கு. தமிழ்ல மட்டும் தனியா போய் இப்ப ஆங்கிலத்துல சரியா இருக்கு, எந்த ஒரு எழுத்து பிழையும் இல்லை, ஆஹ் இனிஷியலும் சரியா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு அப்படிங்கிறப்போ நம்ம தமிழ்ல மட்டும் ஒரு எழுத்துப்பிழை இருக்கு மாத்த முடியுமா அப்படின்னா இப்போ இன்னைக்கு தேதியில இருக்க சூழல்ல வந்து மாத்த முடியாது அப்படின்றதா உண்மை. அப்ப என்ன ஆயிடுது, இவங்களுக்கு தமிழ் மட்டும் மாத்தணும் அப்படின்னா ஒரு சில பெற்றோர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த இனிஷியல பின்னாடி இருக்கிறத முன்னாடி போடுறாங்க, அப்புறம் எழுத்துல ஏதாவது ஒண்ணு மாத்தணும்னு நினைச்சு அதை பண்றாங்க, இல்லையா ஒரு புள்ளி வைக்கணும்னு வச்சிடுறாங்க. இது எல்லாமே குழந்தைங்களுக்கான லைஃப் ஸ்டைல்ல அவங்க ப்ரொஃபைல் அதை கிரியேட் பண்றாங்க இல்லையா, அதுல நிறைய பிரச்சனைகளை இன்னும் கூட்டுவதா இருக்கிறத தவிர குறைக்கிறதா இல்லை. இப்போ நாம பேரை பதிவு செய்யும் போதே முதா எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு காணொலி போட்டிருந்தோம், பார்க்கலாம் கூட பாத்துக்கோங்க. பேர்ல பதிவு செய்யும் போது குழந்தையினுடைய பெயர் அப்புறம் ஸ்பேஸ் இனிஷியல், அல்லது குழந்தையினுடைய பெயர் ஸ்பேஸ் அப்பா பேரோ இல்ல அம்மா பேர் சேர்ந்து ஏதோ ஒரு இனிஷியல் போடணும்னா போட்டுக்கலாம். பேருக்கு அப்புறம் ஸ்பேஸ் வரணுமே தவிர டாட் வந்து இனிஷியல் வரக்கூடாது. டாட் கண்டிப்பா வரவே கூடாது. அதே மாதிரி இனிஷியல் நான் முன்னாடி தான் போடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இனிஷியல் ஸ்பேஸ் பேர் இப்படிதான் வரணும். இனிஷியலுக்கு அப்புறம் ஒரு புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேர் போட்டீங்க அப்படின்னா அது அப்படியே தொடர்ச்சியா போகும். இது கேஒய்சின்னு இப்போ இருக்க இப்ப இருக்க நடைமுறை வந்து கேஒய்சி நடைமுறை தான். அப்ப இந்த ஆன்லைன் கேஒய்சி எல்லாம் பண்ணும்போது டாட் இருந்துச்சுன்னா அந்த ஆவணமே வந்து எடுத்துக்காது. இந்த டாட்டையும் ஒரு லெட்டரா தான் எடுத்துக்கும். இப்போ ஏ பி சி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டாட்டையும் ஒரு லெட்டரா எடுத்துக்கும். அப்ப நம்ம கொடுக்குற ஆவணங்கள்ல இனிஷியல் ஸ்பேஸ் பேர் இருக்கும், இதுல வந்து டாட் இருக்கும். அப்படி இருக்கும்போது இது பிரச்சனை. அதனால இதை முதல்ல நீங்க சரி செஞ்சுக்கோங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆதார் அட்டையில ஸ்ரீ வரதுக்கு பதிலா இஸ்ரீன்னு வருது. இது எப்படி சரி செய்யறது அப்படின்னா ரெண்டு வழி இருக்கு. அதை நீங்க பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த ஸ்ரீ வந்து கிடைச்சிடும். ஒண்ணு, நீங்களா ஆன்லைன்ல ஓடிபி போட்டு டவுன்லோட் பண்ணீங்கன்னா இந்த குழப்பமாகி இந்த இஸ்ரீன்றது தான் வரும். அதுக்கு பதிலா உங்களுடைய அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், ஆதார் சேவை மையங்களுக்கு போய் குழந்தையினுடைய கைரேகையை பதிவு பண்ணி ஆதார் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுல ஸ்ரீ நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துருப்பீங்கல்ல, அந்த பேர் சரியா வந்துடும். இது ஒரு வழி. இன்னொரு வழி, நீங்களாவே உங்க வீட்டுல இருந்துகிட்டு ஆதார் வெப்சைட் இருக்குல்ல, உதவி வெப்சைட், அந்த வெப்சைட்ல போயிட்டு பிவிசி கார்டு இருக்கு இல்லையா, அந்த பிவிசி கார்டு வந்து ஆர்டர் பண்ணணும். அப்படி பிவிசி கார்டு வந்து ஆர்டர் பண்ணும்போது அதுல சரியா இருக்க மாதிரி அந்த வடமொழி எழுத்துக்களோட ஸ்ரீ சரியா வந்துடும். அப்ப இந்த ஸ்ரீல இருக்கிற பிரச்சனைகள் வந்து இப்போ உங்களுக்கு எப்படி சரி பண்றதுன்னு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும் இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், டாட் இல்லாம பேர் வரணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்ரீ அப்படிங்கறத வந்து சரியா வரா மாதிரி எப்படி எடுக்கிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப மூணாவது விஷயம், மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, இந்த இக்கு ஷி அல்லது இக்கு ஷா இப்படி சேர்த்து போடுற பேர்கள்ல பிரச்சனை வருது, இதை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள் தான். நீங்க எழுத்துக்கள் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல முழுமையா தமிழ்ல வர மாதிரி பேர் நீங்க தேர்வு செஞ்சு வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுல இந்த வடமொழி சொற்கள்லாம் சேரும்போது அந்த வார்த்தையும் வந்து மாறிடுது.
அது எதிர்காலத்துல அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் இந்த பிரச்சனைலாம் நடக்கும்போது இது கிடைக்காமயே போயிடுது. ஏன்னா முழுக்க முழுக்க தமிழ் எழுத்துருக்கள்லாம் இருக்கும்போது இந்த இந்த வடமொழி எழுத்துருக்கள் அதில் செட் ஆக மாட்டேங்குது, அது வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதெல்லாம் அதுதான் உண்மை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப பேர் வைக்கும்போது இந்த மாதிரியான வடமொழி எழுத்துக்கள் வராத மாதிரி வைக்க முயற்சி பண்ணலாம். இது ஒரு ஒரு யோசனை தான். அப்படி அப்படிதான் வைக்க போறேன், அதான் விருப்பம் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா நான் சொல்ற வழிமுறையை பின்பற்றுங்க. இன்னொன்னு, ஏற்கனவே இந்த பேரை நான் வச்சுட்டேன், இது நீங்க சொல்றீங்க நான் மாத்த முடியாது, ஏன்னா எல்லாத்துலயுமே அந்த பேர் கொடுத்துட்டேன். தமிழ்ல மட்டும்தாங்க எனக்கு மற்ற சிக்கல் வருது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னா உங்களுக்கான சொல்யூஷன் இதுதான். பேரு எழுதுறீங்க, உதாரணத்துக்கு வந்து தக்ஷன் அப்படின்னு எழுதுறது எப்படி எழுதுவோம்? தா இக் வடமொழி எழுத்துல ஷா அப்புறம் இன்னு போடுவோம் இல்லையா? அதுக்கு பதிலா தா இக் சா இருக்குல்ல, நம்ம தமிழ்ல வர சா, அந்த சா போட்டு அதுக்கப்புறம் இன் போட்டு தக்ஷன் அப்படி போடலாம். அதே மாதிரி தக்ஷிதா அப்படின்னு போடுறீங்கன்னா தா இக் வடமொழி எழுத்துல ஷி அப்புறம் தா போடுவோம். அந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தா இக் சி, நம்ம தமிழ் எழுத்துல இல்லையா சா சி, அந்த சி போட்டு தா போட்டீங்கன்னா தொடர்ச்சியா வரும். அப்படி இல்லாம நான் இப்படித்தான் போடுவேன் அப்படின்னீங்கன்னா இதுல இருக்க மாதிரி தா இக்கு ஷியும் சேர்ந்து தக்ஷிதா அப்படி வந்துடும் இல்லையா? தக்ஷன் தா இக்கு சேர்ந்து தக்ஷன் அப்படி வந்துடும். இப்போ உங்களுக்கு நிறைய என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்றது நான் சொல்லிடுறேன். நீங்க பேரை இப்படி சேர்த்து போட்டீங்கன்னா அந்த இக்கும் ஷா ஒன்னா வந்துடும். அதுக்கு பதிலாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா தா இக் அப்புறம் ஸ்பேஸ் விட்டு ஷா இன் அப்படி போட்டீங்கன்னா தக்ஷன் வந்துடும். அப்போ உங்களுக்கு அந்த வெகு வந்துடும். ஸ்பேஸ் மட்டும் தான் இருக்கும், அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்ல தக்ஷிதா அப்படின்னு இருக்கு, இல்ல ரக்ஷிதா அப்படின்னு இருக்குன்னா ராயிக் ஸ்பேஸ் ஷீதா அப்படி போட்டுக்கோங்க, அதுல உங்களுக்கு சரியா வந்துடும் அப்படின்லாம் நிறைய பேர் உங்களுக்கு அறிவுரை சொல்லியிருப்பாங்க. ஒரு சில பேர் அதை பின்பற்றவும் செஞ்சிருப்பீங்க. ஆனா அப்படி பண்ணும்போது உங்க எழுத்து, அதாவது பேர் கொடுக்கும்போது அந்த ஸ்பேஸ் வருது இல்லையா, அது வந்து அந்த பேருடைய அந்த அர்த்தத்தை வந்து முழுமையடை செய்யாது அப்படின்றதும் ஒரு உண்மை. அதனால நான் சொன்ன அந்த வழிமுறையை நீங்க பின்பற்றுங்க. வடமொழி எழுத்தா இருக்கிற ஷா ஷி இதையெல்லாம் இதுக்கெல்லாம் மாற்றா தமிழ்ல இருக்கிற சா சி இதெல்லாம் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரும் சரியா அமைஞ்சிரும். அதே நேரத்துல இந்த பேர்ல இருக்கிற குழப்பம் இருக்குல்ல, அது வந்து தவிர்க்கப்படும். இப்ப பேர் பதிவு பண்ணும் போது இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. ஆங்கிலத்தில் நீங்க கொடுக்கறது அப்படியே இருக்கும், தமிழ்ல மட்டும் அந்த இக்கு போடுறது, அப்புறம் அந்த இஷ் வர இடத்துல இல்ல ஷா, இந்த ஷா எது இதெல்லாம் வருதுன்னு நான் சொல்றேன் கவனிச்சுக்கோங்க. இந்த இஷு, இந்த ஷா, அப்புறம் இந்த ஷி, இதெல்லாம் வர்றதுதான் இந்த குழப்பம் வருது. அதுக்கு பதிலாக நான் சொல்ற மாதிரி சா ஷா வர இடத்துல இந்த சா போட்டுக்கோங்க, ஷி வர இடத்துல இந்த சியை போட்டுக்கோங்க. இப்ப நம்ம எழுதி பார்ப்போம். தக்ஷிதா அப்படின்னு நம்ம வடமொழி எழுத்தோட சேர்த்து போடும்போது இப்படி வருது இல்லையா? அதுவே நான் சொன்ன மாதிரி தமிழ் எழுத்துல சேர்த்து போட்டீங்கன்னா தக் தாயிக் சி தா தக்ஷிதா வந்துருச்சுங்களா? நாம எதிர்பார்த்த பேரும் கிடைச்சிருச்சு, சிக்கல் இல்லாம தமிழ் எழுத்துக்களும் நமக்கு சரியா வந்துருச்சு. ஓ இந்த காணொலியோட நோக்கம் இதான், உங்களுக்கு சரியான விஷயத்த இலகுவா நீங்க புரிஞ்சுக்கிற வகையில சொல்லணும்னு முயற்சி பண்ணேன். அதை சரியா சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நம்புறேன். இந்த காணொலி பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா இருந்துச்சு, இது சரியாதான் சொன்னீங்க, நான் நடைமுறைப்படுத்துறேன் அப்படின்னு அதையும் சொல்லுங்க. இல்லைங்க இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னீங்கன்னா நான் ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அதுக்கான நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஸ்பேஸ் விட்டு நீங்க அப்படிதான் எழுதணும், சரிங்களா? இந்த காணொலி எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அதை நான் தெரிஞ்சுக்க ஆர்வமாவும் ஆவலா இருக்கேன். நம்ம சேனல்ல இந்த மாதிரியான புது புது அப்டேட்ஸ், புது புது தகவல்கள், நீங்க தெரிஞ்சுக்கிற இல்ல உங்களுக்கு தேவையா இருக்கிற தகவல் நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டே இருக்கிறோம். உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்கு, அது நீண்ட நாளா தீர்க்கப்படாம இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை காணொலியா போட முயற்சி பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.